வணக்கம். Madurai Kanjana's Kitchen உக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ வந்து அதாவது ஒரு பொன்மொழிகள், ஞானகுரு அருளிய நூறு பொன்மொழிகள், அதை வந்து நான் இப்போ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நிறைவாக வாழ நூறு வழிகள் அப்படின்ட்டு ஒரு தலைப்பில் ஒரு ஞானகுரு அவங்க வந்து எனக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் இருக்கிறத தான் நான் இப்போ படிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தைரியத்தோடு நிறைவாக விளங்கவும், நிதானமாக நிறைவாக நடக்கவும், உரிமைகளை நிறைவாக பேசவும், கட்டுப்பாட்டுடன் நிறைவாக பழகவும், காரணத்தோடு நிறைவாக செல்லவும், கம்பீரத்துடன் நிறைவாக நடக்கவும், சொல்வதை நிறைவாக சொல்லவும், ஏழைகளை நிறைவாக மதிக்கவும், நியாயத்தை நிறைவாக பேசவும், அன்பை நிறைவாக செலுத்தவும், நாட்களை நிறைவாக கடத்தவும், நல்லவருடன் நிறைவாக பேசவும், இனிமையாக நிறைவாக பேசவும், எளிமையாக நிறைவாக வாழவும், சமத்துவத்தை நிறைவாக மதிக்கவும், கட்டளைகளை நிறைவாக இடவும், கற்பினை நிறைவாக போற்றவும், மரியாதையை நிறைவாக கொடுக்கவும், உறுதிப்பாட்டை நிறைவாக வைத்திருக்கவும், இறைவனை நிறைவாக வணங்கவும், காலத்தை நிறைவாக கணக்கிடவும், தொழிலாளிகளை நிறைவாக மதிக்கவும், கருத்துக்களை நிறைவாக கூறவும், கல்வி கல்வியறிவை நிறைவாக கூறவும், தெய்வ பக்தியை நிறைவாக பேணவும், நல்லவர்களோடு நிறைவாக பழகவும், உணைவ உணவை நிறைவாக உண்ணவும், எதிரிகளை நிறைவாக மதிக்கவும், ஆடம்பரத்தை நிறைவாக நிறுத்தவும், தவறுகளை நிறைவாக சிந்திக்கவும், அன்னையையும் பிதாவையும் நிறைவாக போற்றவும், அன்பும் அறமும் நிறைவாக ஓங்கவும், கல்வியும் செல்வமும் நிறைவாக பெறவும், வளமையும் வயதும் நிறைவாக அமையவும், நட்பும் உறவும் நிறைவாக கொள்ளவும், தெளிந்த மனத்தை நிறைவாக அடையவும், திரையா திறமையான செயல்களை நிறைவாக செய்யவும், அமைதியுடன் குடும்பத்தை நிறைவாக நடத்தவும், மனைவி மக்களுடன் நிறைவாக வாழவும், நோயற்ற வாழ்வை நிறைவாக பெறவும், தொழில்கள் பல நிறைவாக நடத்தவும், ஒழுக்கமும் உயர்வும் நிறைவாக பெறவும், நல்லவர் சேர்க்கை நிறைவாக சேர்ந்திடவும், நன்மைகள் பல வகை நிறைவாக செய்திடவும். அன்பில் பலரையும் நிறைவாக அணுகிடவும். குழப்பங்கள் நீங்கி நிறைவாக வாழ்ந்திடவும். இயற்கை உணவு நிறைவாக உண்ணவும். மனித நேயத்தை நிறைவாக போற்றவும். உடல் பிணி சேராமல் நிறைவாக போற்றவும். அன்பின் வழியில் நிறைவாக வாழவும். பண்பின் வழியில் நிறைவாக அணுகவும். பாசத்தை வளர்த்து நிறைவாக பார்க்கவும். தாமதத்தை நீக்கி நிறைவாக செல்லவும். செய்யும் தொழிலை நிறைவாக எண்ணவும். இருக்கும் வசதியை நிறைவாக பேணவும். பெருக்கும் செயல்களை நிறைவாக பெருக்கவும். உடலுக்கு பயிற்சி நிறைவாக தரவும். தருமச் செயல்களை நிறைவாக செய்யவும். உரிய செய்தியை நிறைவாக பேசவும். நித்தமும் இறைவனை நிறைவாக நினைக்கவும். அரசு உடைமைகளை நிறைவாக மதிக்கவும். சிக்கன வாழ்வை நிறைவாக மதிக்கவும். இயற்கை எழிலை நிறைவாக வளர்க்கவும். பொய்மையை நீக்கி நிறைவாக பேசவும். தற்பெருமை நீக்கி நிறைவாக நடக்கவும். அளவறிந்து உண்டு நிறைவாக வாழவும். குறைகளை நீக்கி நிறைவாக வாழவும். சோம்பேறித்தனம் நீக்கி நிறைவாக செயல்படவும். எல்லா மதத்தையும் நிறைவாக பார்க்கவும். முன்னேற்ற பாதையை நிறைவாக முறைப்படுத்தவும். கவலைகளை போக்கி நிறைவாக வாழவும். ஏழைகளுக்கு உதவி நிறைவாக செய்யவும். நல்ல செயல்களை நிறைவாக செய்யவும். மனித நேயத்தை நிறைவாக காப்பாற்றவும். எடுத்த காரியத்தை நிறைவாகச் செய்யவும். துன்பத்தை நீக்கி நிறைவாக உழைக்கவும். உதவியர் உதவியவர்களுக்கு நிறைவாக செய்யவும். உழைப்பை உறுதியுடன் நிறைவாக செய்யவும். முதியோர் கடமையை நிறைவாக செய்யவும். விதியை மதியால் நிறைவாக செய்யவும். பிறர் வாழ நிறைவாக உதவி செய்யவும். உலகம் நலமடைய நிறைவாக வழி சொல்லவும். எதிர்ப்புகளை நிறைவாக வெற்றி கொள்ளவும். உயர்ந்த எண்ணங்களை நிறைவாக வளர்க்கவும். நீதி நூல்களை நிறைவாக படிக்கவும். அன்பும் பண்பும் நிறைவாக பெறவும். உதவியவர்களை நிறைவாக நினைத்து பார்க்கவும். கடமையை நிறைவாக நிறைவேற்றவும். கடமையை உணர்ந்து நிறைவாக பணி செய்யவும். பொழுது போக்காமல் நிறைவாக பணி செய்யவும். தனிமையாக இருந்து நிறைவாக செய்யவும். பிறருக்கு செய்யும் உதவியை நிறைவாக பெறவும். அமைதியுடன் குடும்பத்தை நிறைவாக நடக்கவும். தற்பெருமை நீக்கி எடுத்த காரியத்தை நிறைவாக செய்யவும். முதியோருக்கு செய்யும் கடமையை நிறைவாக செய்யவும்.
சக்தஸ்ரீ ஞானகுரு அவர்கள் அருளிய நிறைவாக வாழ நூறு வழிகள் அப்படின்ட்டு இந்த எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதெல்லாம் பதிவு செய்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம இந்த புஸ்தகத்தில் இருக்கிற இப்போ நான் சொன்ன இந்த கருத்துக்களையெல்லாம் நம்ம அதன்படி நடந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப உயர்ந்து நல்ல நிலையில் இருக்கும். இது வந்து நான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது அங்கே வந்து அவங்க வந்து இந்த புக்கு கொடுத்தாங்க எங்களுக்கு. அதில் உள்ளதை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்களே இந்த புக்கை வந்து நிறைவாக எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறணும் இந்த விஷயங்கள்லாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கீஸ்வர சுவாமிகள் அருளிய சமாதானம் அப்படிங்கிற புக்கு இது. இது வந்து நீங்கள் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சு படிங்க. இந்த கருத்துக்களை எடுத்துக்கிட்டு நம்ம நிறைவாக வாழலாம். நம்ம குழந்தைங்குட்டிங்களோட நம்ம வாழ்க்கையை நிறைவாக வாழலாம். நான் அடுத்த நூறு இது வந்து அடுத்த பதிவில் போடுறேன். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen உக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வணக்கம்.